Hello and welcome to Afiq Mom's Kitchen.
வணக்கம் பிள்ளைகளா. டாக்டரிடம் போகாம நாமே நம்ம உடம்பை நன்றாக பராமரிக்கலாம்பா. பாட்டி சொல்ற சில ரொம்ப எளிய ஆரோக்கிய ரகசியங்களை கேளுங்க. தினமும் இதை பின்பற்றினா நீங்க எப்பவும் ஆரோக்கியமா இருப்பீங்க.
குழந்தைகளே, தினமும் முப்பது நிமிடம் நடந்தால் இரத்த ஓட்டம் சீராகும், மனமும் உடலும் லேசாகும். வெறும் வயிற்றுல ரெண்டு கப் சூடான தண்ணி குடிச்சா உடம்புல இருக்கும் எல்லா டாக்ஸின்ஸும் வெளியே போயிடும்பா, டீடாக்ஸ் ஆகும். ஒரு நாளைக்கு குறைஞ்சது ரெண்டு விதம் பழமும் மூன்று விதம் காய்கறியும் சாப்பிடுங்க பிள்ளைங்களா. அதான் உடம்புக்கு முழுசா ஊட்டச்சத்து கிடைக்கும். வாரத்திற்கு இரண்டு முறை சாப்பிடுங்கள்.
சிறுதானியம்
உடல் எடை கட்டுப்பாட்டில் இருக்கும், சர்க்கரையும் கட்டுப்பாட்டில் இருக்கும்.
நல்லா ஏழு எட்டு மணி நேரம் தூங்கணும்பா. அதுதான் உடம்புக்கும் மூளைக்கும் ரீசார்ஜ்.
தினசரி ஒரு கைப்பிடி பாதாம், வால்நட், நிலக்கடலை மாதிரி நட்ஸ் சாப்பிடுங்க பிள்ளைங்களா, சக்தி வரும்.
பிராணாயாமா அல்லது யோகா தினமும் பதினைந்து நிமிஷம் பண்ணுங்கப்பா. மன அழுத்தம் குறையும், நிம்மதியா இருக்கும்.
இப்பெல்லாம் எங்க காலத்துல இல்லாத புதுசு புதுசா ஆப்ஸ் வருதுடா. ம் நான் கூட இப்ப டேப்லெட்ல தான் கதை கேக்குறேன்.
மொபைல், டிவி எல்லாம் கொஞ்சம் வச்சுட்டு குடும்பத்தோட பேசுங்க பிள்ளைகளா. அதுதான் உண்மையான மன அமைதி.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஆஃபிக் மாம்ஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பிள்ளைங்களா. அடுத்த வீடியோல இன்னொரு பாட்டி டிப்ஸோட வர்றேன்ப்பா. வணக்கம்.